குத்ரத் அலி மக்கான் தெரு நண்பர்கள் குழு சார்பில் சுட சுட சிக்கன் பிரியாணி நோம்பாளிகளுக்கு வழங்கப்பட்டது. சென்னை திருவல்லிக்கேணி டாக்டர் நடேசன் சாலை பகுதியில் உள்ள ஐம்பத்தி ஐந்து குத்ரத் அலி மக்கான் தெரு நண்பர்கள் குழு சார்பில் நல்ல சுட சுட சிக்கன் பிரியாணி சகார் விருந்து நிகழ்ச்சி நடைபெற்றது. இருபத்தி ஐந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நள்ளிரவு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி சகார் விருந்தில் நோன்பு நோக்கும் இஸ்லாமிய மக்களுக்கு கடந்த பதிமூணு ஆண்டுகளாக இந்த நோன்பு நோக்கும் இஸ்லாமிய மக்களுக்கு சிக்கன் பிரியாணி இனிப்புகள் வழங்கப்பட்டு வருவதாகவும், அப்போது இரநூறு முதல் எட்நூறு பேர்கள் சாப்பிடும் அளவுக்கு வழங்கப்பட்டதாகவும், அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு பதினாலாம் ஆண்டாக ஆயிரத்தி ஐநூறு பேர்களுக்கு சிக்கன் பிரியாணி, கத்திரிக்காய் சட்னி, கேசரி, தண்ணீர் பாட்டில் ஆகியவை வழங்கப்பட்டது. இது முழுக்க முழுக்க நண்பர்கள் குழுவின் ஒற்றுமையால் சிறப்பாக நடத்தியிருக்கிறோம் என்று கூறுகின்றனர். மேலும் இந்த சகார் விருந்தில் மிக சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. சிறுவர்களும் கலந்து கொண்டு நோம்பாளிகளுக்கு உணவு பரிமாறினர். இந்த சகார் விருந்தில் பெண்களுக்கென தனி இடம் ஒதுக்கப்பட்டு ஆண்களுக்கு தனி இடம் ஒதுக்கப்பட்டு சகார் விருந்து பரிமாறப்பட்டது. இந்த நிகழ்ச்சியானது அப்பகுதியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. நியூஸ் வணக்க தலைமுறைக்கு சென்னையிலிருந்து செய்தியாளர் முகமது சுலைமான்.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.